நினைவாக நாவடிப்பட்டி எம் எஸ் சூர்யா அன்பு தம்பிகள் பொன்சிங்கப்பட்டி. இந்த கபடி போட்டி மிகவும் விறுவிறுப்பான கபடி போட்டி.
இந்த போட்டிக்கு ஆடியன்ஸ் அதிகம்னு
சதீஷ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
போட்டி பரபரப்பாக போவோம். ஆடியன்ஸ் பொறுமை காக்கவும். Jersey number twelve.
ஆ என்ன இந்த இந்த ரவுண்டு முடியட்டும் போவோம்.
மாப்பிள்ளை சூர்யா,
அமைதி அமைதி.
மாப்பிள்ளை சூர்யாவுக்கு வாழ்த்துக்கள்.
தேரை நாவடிப்பட்டி தேரை
நம்பர் பன்னெண்டு போனஸ் போட்டால் நாவடிப்பட்டி அணியிலிருந்து ரூபாய் நூத்தி ஐம்பது. சூர்யா
சூர்யா போனஸ் போட்டா நூறு ரூபா கமிட்டில இருக்குப்பா, வந்து வாங்கிக்கலாம்.
அஞ்சு பேர்த்துல போனஸ் இல்ல. அடுத்து கேசவன்.
ஆ எதிர்த்துல யாருமே எதிர்பார்த்துல மாட்டேன்.
அம்மை ஆடியன்ஸ் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கபடி போட்டி சிறக்க ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்த என் ராஜேந்திரன் மேஸ்திரி பொத்தப்பட்டி அவர்களுக்கு எங்களது கருப்பசாமி கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருமை தம்பி கேசவனுக்கு வாழ்த்துக்கள். எடுக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கு நூத்தி ஐம்பது வழங்குகிறார் ரோபோ.
எங்களுக்கு முத்தான முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வழங்கிய
போனஸ் பாயிண்ட்.
இ சத்யா ஏழுமலை ஒன்றிய கவுன்சிலர் தேன்குமார் அவர்களுக்கு எங்களது கருப்பசாமி கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் முத்தான முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று இணைந்து வழங்கிய ஆர் பாப்பா ராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பூ சீத்துப்பட்டி அவர்களுக்கும் எங்களது கருப்பசாமி கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். டீமெல்லாம் விளையாடுறவங்க ஓரத்தில் இருக்கலாம், கீழே அமைதியா இருங்கப்பா. ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதி காத்து,
மிகவும் மிக சிறப்பான கபடி போட்டி.
ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதி காத்து கபடி போட்டியினை சிறப்பித்து தருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆறுக்கு ஐந்து.
சூர்யா. பகுதி நேர ஆட்ட முடிவில் பொன்சிங்கப்பட்டி ஏழு, நாவாடிப்பட்டி எட்டு.
மிகவும்
ஒரு புள்ளி முன்னிலையில் முருகேசன் நினைமலர் நாவாடிப்பட்டி. அந்த அணியில் ஆட்டத்தை மாற்றிக் கொண்டிருக்கும் jersey number ten Surya.
Line number ரெண்டு சைடு கரெக்டா பாருங்கப்பா. புவனேஷ் கீழே பாரு.
வீராகோவில்பட்டி வெள்ளையகோட்டம்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் சுற்றில் கடைசி போட்டியாக இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக ஜெய கன்னிவடுகப்பட்டி அலங்கம்பட்டி தயார் நிலையில் இருக்கவும். இரண்டாம் சுற்றில் இரண்டாவது போட்டியாக ஜெயமங்கலம் ராஜாளிப்பட்டி இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது ரவுண்ட்ல ரெண்டு ரவுண்டு சொல்லியாச்சு, ரெடி ஆகிக்கோங்க.
பொன்சிங்கம்பட்டி பத்து, நாவாடிப்பட்டி எட்டு.
பத்துக்கு எட்டு. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
வீராகோயில்பட்டி வெள்ளையக்கவுண்டப்பட்டி ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கன்னிவடுகப்பட்டி அலங்கம்பட்டி இரண்டாவது சுற்றில் முதல் போட்டியாக, இரண்டாவது சுற்றில் இரண்டாவது போட்டியாக ராஜாளிப்பட்டி ஜெயமங்கலம். வரிசையா ரவுண்டு சொல்லியாச்சு, லேட் பண்ணாம இறங்கிருங்க.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
பதினஞ்சு ஒன்பது.
பதினைந்துக்கு ஒன்பது.
ஆறு புள்ளி முன்னிலையில் பொன்சிங்கம்பட்டி.
பொன்சிங்கம்பட்டி.
பொன்னிசிங்கப்பட்டி பதினாறு. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். பொன்னிசிங்கப்பட்டி பதினாறு, முருகேசன் நினைவாக நாவடிப்பட்டி ஒன்பது.
வீரா கோயில்பட்டி வெள்ளைய கொண்டப்பட்டி என தயார் நிலையில்
இரண்டு அணி வீரர்கள் வெகு சீக்கிரமா ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். தேர்ரை பொன்னிசிங்கப்பட்டி தேர்ரை. கீழே போடாதேப்பா பிளேயர்.
Jersey number twelve Anna University State Bank.
Two point. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
நம்முடைய கடைசி ஒரு நிமிடம்.
பதினேழுக்கு பத்து.
பதிமூணு வரும். பதிமூணு பதிமூணு வரும்.
நாவாடிப்பட்டி நாவாடிப்பட்டி பதிமூன்று, பொன்னிசிங்கப்பட்டி பதினேழு.
எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும்.
மூணு பேர் மூணு பேர் தான் தொட்டு வந்தா பிரைஸ் உங்களுக்கு தான்ப்பா.
மிகவும் விறுவிறுப்பான கபடி போட்டியில் பொன்னிசிங்கப்பட்டி பதினேழு, முருகேசன் நினைவாக பதினான்கு, மூன்று புள்ளிகள் முன்னிலையில் பொன்னிசிங்கப்பட்டி. அமைதி அமைதி.
போட்டி நிறைவடைந்தது. பொன்சிங்கம்பட்டி வெற்றி பெற்றது. வீரர்கள் வந்தாங்க வெள்ளை.